இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நபார்டு வங்கியிலிருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலை வாய்ப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேசிய விவசாய மற்றும் கிராமப்புற வளர்ச்சி வங்கியில் நபார்ட் வங்கியில் காலியாக உள்ள 162 பதவி காலியிடங்கள் டெவலப்மெண்ட் அசிஸ்டன்ட் பணியிடங்களை நிரப்ப தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இதற்கான கல்வித் தகுதி, சம்பளம், காலியிடங்கள் எண்ணிக்கை, தேர்வு செய்யும் முறை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம கீழே விரிவாக பார்க்கலாம். சரியா? நிறுவனம் பார்த்தீங்கன்னா National Bank of Agricultural and Rural Development அப்படிங்கிறது தான் நபார்ட் வங்கி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். வகை பார்த்தீங்கன்னா மத்திய அரசு ஒரு வேலை வாய்ப்பை சார்ந்தது, நல்லதொரு ஆப்பர்ச்சுனிட்டி. மொத்த வேகன்சி பார்த்தீங்கன்னா 122 வேகன்சி இருக்குது. பணியிடம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பணியாற்ற தயாராக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ஆரம்ப தேதி பார்த்தீங்கன்னா 17/1/2026. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 3/2/2026. சரியா? பிப்ரவரி 3ஆம் தேதி லாஸ்ட் டேட். அதுக்குள்ளேயும் காலதாமதம் நம்ம சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள். பதவி என்ன பதவின்னு பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட் அசிஸ்டண்ட் அப்படிங்கிற ஒரு போஸ்ட்டு தான். சரியா? மாத சம்பளம் எவ்வளோ பார்த்தீங்கன்னா 32,000 தராங்க. மொத்த வேகன்சி பார்த்தீங்கன்னா 122 வேகன்சி இருக்குது. கல்வி தகுதி நீங்கள் எதுக்கு எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா எனி டிகிரி, ஏதாவது ஒரு டிகிரியில் தேர்ச்சி பெற்றிருத்தல் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான வயது வரம்பு எவ்வளவுன்னு பார்ப்போம். குறைஞ்சபட்ச வயசு பார்த்தீங்கன்னா 21 வயது பூர்த்தி அடைந்தவராகவும் 35 வயதுக்கு மேற்படாதவராக இருத்தல் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. வயது தளர்வு யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு 5 வருஷம் தளர்வு பண்ணுறாங்க. ஓபிசிக்கு 3 வருஷம், பிடபிள்யூபிடி ஜெனரல் இடபிள்யூஎஸ்க்கு 10 வருஷம், அண்ட் பிடபிள்யூபிடி எஸ்சி எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா 15 வருஷம் ரிலாக்ஷன் பண்ணுறாங்க. இந்த பிடபிள்யூபிடி ஓபிசிக்கு வந்து 13 வருஷம் ரிலாக்ஷன் பண்ணுறாங்க. சரியா? விண்ணப்ப கட்டணம் யார் யாருக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா SC ST ex serviceman PW பார்த்தீங்கன்னா 50 ரூபா விண்ணப்ப கட்டணம் சொல்லியிருக்காங்க. மற்ற காஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 450 ரூபா விண்ணப்ப கட்டணம் செலுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யும் முறை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் ஆன்லைனில் வைக்கிறாங்க. அதில் தேர்ச்சி பெற்றுட்டா ரெண்டாவது மெயின் எக்ஸாமினேஷன் ஆன்லைனில் ரெண்டாவது ஒரு எக்ஸாம் வைக்கிறாங்க. அதிலே பாஸ் ஆகிட்டீங்கன்னா லாங்குவேஜ் ப்ரிஃபரன்ஸ் டெஸ்ட் அப்படின்னு ஒரு தேர்வு வைக்கிறாங்க. சரியா? 3 கட்ட தேர்வு வைக்கிறாங்க. முக்கியமான இம்பார்ட்டன்ட் டேட் மறுபடியும் ஒரு ஆட்டை பார்த்துக்கிறோம். 17/1லேருந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். பிப்ரவரி 3ஆம் தேதி லாஸ்ட் டேட். சரியா? அதுக்குள்ளே அப்ளை பண்ண காலதாமதம் பண்ணுங்கள். விண்ணப்பத்தாரர்களுக்கு மேலே நீங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், ஆன்லைனில் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா www.nabard.org என்ற இணையதளத்தில் ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் அதில் போய் தெரிஞ்சுக்கலாம்.